ஆந்திராவில் பவன் கல்யாண் துணை முதலமைச்சராக பதவியேற்கப்பதாக செய்தி வந்திருக்கிறது. அவர் துணை முதலமைச்சராக பதவியேற்கும் போதே ஒரு கதையை சொல்லியிருக்கார். எல்லா இந்து கோயில்களும் ஏன் ஹெச்ஆர்என்சியில் இருக்கணும்? இது மதசார்பற்ற நாடு தானே, பள்ளிவாசல் ஒன்றும் அரசாங்க கண்ட்ரோலில் இல்லையே, தேவாலயங்கள் எதுவும் அரசாங்க கண்ட்ரோலில் இல்லையே. அப்படி இருக்கும்போது இந்து கோயில்கள் மட்டும் ஏன் அரசாங்க கண்ட்ரோலில் இருக்கணும்? அரசாங்கத்தை விட்டு இந்து கோயில்களை வெளியில் கொண்டு வருவதே என்னுடைய எண்ணம், என்னுடைய லட்சியம்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா நடப்பது நாஸ்திகர்களின் ஆட்சி. எல்லா பேரும் எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணுற குரூப் இது. இவங்க கண்ட்ரோலில் போய் ஒரு தெய்வ கோயில்கள் இருக்கிறது வந்து எங்களுக்கு ஏற்புடையது அல்ல. உண்மையிலே பக்தி உள்ளவங்க ஆட்சிக்கு வந்து அவங்க இருக்க இது போச்சுன்னா, இப்போ ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்க கோயிலுக்கு போவாங்க. தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க காலையில் 4, 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு தான் அவங்க வெளியில் போவாங்க. அந்த மாதிரி ஒரு பக்தி உள்ளவங்க கையில் போகிற, அதனால தான் எல்லா கோயில்களையும் அன்னதானமே அவங்க தான் போட்டாங்க. பக்தி உள்ளவங்க கையில் இருக்கும்போது அரசாங்கத்திட்ட இருக்கலாம். இப்போ எம்ஜிஆர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் மூகாம்பிகை கோயிலுக்கு போனவர். சாண்டோ சின்ன பார்த்தவர் முருக பக்தரை கூப்பிட்டு உங்களை தான் நான் ஹெச்ஆர்என்சி மந்திரியாக போடணும்னு இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொன்னவர். அப்போ ஹெச்ஆர்என்சியில் இந்து கோயில்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சவங்க அவங்கெல்லாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க ஆட்சியில் இருக்கும்போது இந்து கோயில்கள் அரசாங்கத்தில் இதில் இருக்கலாம். இவங்கெல்லாம் தெய்வத்தை நிந்திப்பவங்க, தெய்வத்தை செருப்பால் அடித்தவன், எலெக்ஷன் வரும்போது மட்டும் கோயிலுக்கு போகிற ஆளுங்க, மக்களை ஏமாற்ற. இவங்க கையில் போய் ஹெச்ஆர்என்சி இருந்தால் குட்டிச்சவராயிரும். அது சேகர்பாபு மாதிரி ஆள் கையில் விட்டால் இவங்க ஹெச்ஆர்என்சியை கையில் வச்சுக்கணும்னு ஏன் நினைக்கிறாங்கன்னா, துர்கா stalin உக்கு போகும்போது சிறப்பு பூஜை நடக்கணும், எம்எல்ஏ எம்பி போகும்போது லெட்டர் கொடுத்து உள்ளே போய் பார்க்கணும், எல்லாம் லீஸுக்கு விடணும் இது கோயில் நிலத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் சேட்பட்டில் பச்சையப்பாஸ் கல்லூரி பக்கத்தில் 1 ஏக்கர் ஒருத்தன்ட்ட தனியார்கிட்டருந்து பறித்து உள்ளே பூரா மரமாக இருக்குது, அப்படியே சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. எத்தனை கோடிக்கு லேசு கூட போகிறான்னு தெரியலை. நிச்சயம் பாருங்கள், 1 ஏக்கருங்க அது வந்து 100 கோடிக்கு மேலே போகும். 100 கோடி இல்லை, 200 கோடிக்கு மேலே போகும். அவ்வளோ ப்ரைம் ஏரியா. அதை என்ன பண்ணுவாங்க இவங்க, ஒரு பெரிய ப்ரைவேட் ஆள்கிட்ட போய் விலை பேசுவாங்க. வருஷத்துக்கு இவ்வளவு, இல்லை 30 வருஷம் ஒரு 10 கோடி கொடு, எனக்கு 200 கோடி கொடு, 100 கோடி கொடு அப்படின்னு பேசி இப்படித்தான் கொள்ளையடிக்கிறாங்க. சேகர்பாபு இப்படி கொள்ளையடித்து தான் சென்னை பாரிஸில் பெரிய பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்கார். ஒரு 1 லட்சம் சம்பளம், 1.5 லட்சம் சம்பளம் வாங்குகிற மந்திரிக்கு அவ்வளோ பெரிய பில்டிங் சென்னையில் பாரிஸ் கார்னரில் அவ்வளோ பெரிய பில்டிங் எப்படி கட்டுறாரு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு வசதியாக போகுது. அதுக்காகத்தான் ஹெச்ஆர்என்சியை கையில் பிடிச்சி வச்சுருக்காங்க. ஆந்திராவில் இருக்கக்கூடிய பவன் கல்யாணுக்கு வந்து HRNCயை வந்து வெளியில் கொண்டு வரணும்னு ஒரு எண்ணம் வந்ததே வரவேற்கத்தக்க விஷயம். இந்த கொள்ளையர்களிடமிருந்து இந்த நாசியர்கள் இருக்கும் வரை எந்த கோயில்களும் இந்து கோயில்களும் இவர்களின் பொறுப்பில் இருக்கக்கூடாது. அது தெய்வத்துக்கே ஒரு மிகப்பெரிய அவமானம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். சீக்கிரம் இறை சக்தியால் இவர்களிடமிருந்து கோயில்கள் விடுபடும். ஏன் இறைசக்தி இறைசக்தின்னு சொல்கிறேன்னா நம்மக்கிட்ட அதிகாரம் இல்லை, அதனால தான் கடவுள் இது பண்ணுறோம். அதிகாரம் நம்ம ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் படத்தில் பாட்டு வரும். இவங்க நாட்டையே ஏய்ப்பவர்கள் கையில் அதிகாரம். அதுலேயே சொல்லுவார், இருந்துடும் என்னும் கதை மாறும்னு. அது மாதிரி நிச்சயம் உங்கள் வெளியில் போகக்கூடிய அந்த கதை நிச்சயமாக மாறும். அதுவரை பார்ப்போம். HRNC இதிலிருந்து அரசாங்கத்தின் பிடியிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்ற பவன் கல்யாண் சொன்ன கருத்துக்கு நாங்கள் முழுமையான ஆதரவு கொடுக்கிறோம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் பதவி ஏற்கும் போது அரசியல் சட்டத்தை வந்து முத்தமிட்டிருக்கார். அது இந்த 2G ராசா, 2G கொள்ளையர் டெக்காய்ட்டு ராசா என்ன சொல்கிறாருன்னா, எங்களால் தான் அவர் முத்தமிட்டார். அவர் அரசியல் சட்டத்தை மதிக்க வச்சதுக்கு காரணமே நாங்கள் தான். ஏன்னா நாங்கள் வந்து INDIA கூட்டணி வச்சு அவருக்கு மெஜாரிட்டி இல்லாமல் பண்ணிட்டோம்ல, அதனால் அவருக்கு வந்து அரசியல் சட்டத்தை வந்து இப்போ தான் அரசியல் சட்டத்தோட இது தெரியுது அப்படின்னு. இவங்க என்னமோ அரசியல் சட்டத்து மேலே உயிரையே வச்சுருக்கிற மாதிரி. உங்கள் ஈவேரா தான் ஏன் அரசியல் சட்டத்தை கிழிச்சு போட்டா, அவ்வளோ தீ வச்சு கொளுத்தினாலும் உங்கள் ஈவேரா. உங்கள் கருணாநிதி சட்டசபையிலேயே அரசியல் சட்டத்தை கிழிச்சு போட்டார். சுதந்திரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன தேச துரோக கும்பல் உங்கள் கும்பல். நீங்கள் வந்துக்கிட்டு அரசியல் சட்டத்தை முத்தமிடுறதை பற்றி நீங்கள் பேசலாமா? எதன் அடிப்படையில் பேசுகிறீங்க? அதனால் அரசியல் சட்டத்தை மதிப்பவர்கள் வந்து மதிக்கத்தான் செய்வார்கள். உங்களை மாதிரி நாசிகர்கள் கூட்டம், உங்களை மாதிரி தேச விரோத கூட்டம் அரசியல் சட்டத்தை பற்றி ஆதரவாக பேசணுங்கிற அவசியம் இல்லை. மோடி கும்பிட்டார், இது பண்ணாருன்னா உள்ளபூர்வமாக அவர் முத்தமிட்டு இருப்பார். உங்களை மாதிரி சமூக விரோத கும்பலுக்கு பயந்துக்கிட்டு பண்ணாருங்கிறது அதீத கற்பனை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.